ஃப்ரிட்ஜு வாங்கினதும் ரொம்ப நாளாக செய்யணும்னு ஆசைப்பட்ட மேங்கோ குல்ஃபி ஃபஸ்ட் டைமாக எனக்கு ட்ரை பண்ணியாச்சு. அதுவும் ரெண்டு டைப்பாக. ஃபஸ்ட்டு மேங்கோ ஸ்டஃப்டு குல்ஃபிக்கு ஒன்றரை கப் மில்க்கு, கால் கப் கண்டென்ஸ்டு மில்க்கு, வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் க்ரீமியான கன்சிஸ்டன்சி வரவும் ஆஃப் பண்ணி ஆற வச்சாச்சு. இந்த மேங்கோ சீடை வெளியே எடுக்கிறது எவ்வளோ பெரிய வேலையாக இருக்குது. சுரங்கத்தை கூட ஈஸியாக தோண்டிடலாம் போல், ஆனால் இதை தோண்டி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஃபைனலி சக்ஸஸ்ஃபுல்லாக சீடை வெளியே எடுத்துட்டு மில்கையும் ஊற்றி ஃபில் பண்ணி ஃப்ரீசரில் தூக்கி வச்சாச்சு. அப்புறம் செகண்ட் ஒன்க்கு one cup mango, two tablespoon condensed milk, one tablespoon fresh cream, call cup மில்க்கை ஊற்றி கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிட்டேன். அப்புறம் அதையும் ஒரு டப்பாவில் செட் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். பேலன்ஸை டம்ளரில் ஃபில் பண்ணி ஐஸ் ஸ்டிக்கையும் வச்சு க்ளோஸ் பண்ணி இதையும் ஃப்ரீசரில் தூக்கி வச்சாச்சு. ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டஃப்டு மேங்கோ குல்ஃபியை சில்னஸோட வெட்டும் போது வராத கோல்டு கூட தேடி வரும் போல். ஃபைனலி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. ஸ்டஃப்டு மேங்கோ மட்டும் கொஞ்சம் புளிப்பாக இருந்தது, ஆனால் மில்க் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த டம்ளர்லேயும் பாக்ஸ்லேயும் வச்சது செம க்ரீமியாக சூப்பர் டேஸ்ட்டாக வந்திருந்தது.